He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
IPL சம்மந்தமாக லேட்டஸ்ட்டான ஒரு தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் மிகச்சிறந்த கேப்டன்களில் ஒருத்தர் என்றால் அது நிச்சயமாக RohithSharma தான். இதற்கான காரணத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். தோனி 16 வருஷங்களில் வென்ற 5 கோப்பைகளை RohithSharma 10 வருஷங்களில் வென்று காமிச்சிருக்காப்புல. ShacinTendulkar, ரிக்கி பாண்டிங் போன்ற ஜாம்பாவான்கள் கேப்டனாக செயல்பட்டும் 2012 வரைக்கும் மும்பை அணியால் ஒரு கோப்பையை கூட வெல்ல முடியல. இந்த நிலையில் 2013 கேப்டனாக பொறுப்பேற்ற RohithSharma முதல் வருடத்திலேயே கோப்பையை தட்டுறாப்புல. அதுக்கு அடுத்ததாக 2015, 17, 19, 20 என அடுத்த 7 வருஷத்துக்குள்ளே 5 கோப்பைகளை வென்று கொடுத்து மும்பையை குறுகிய காலத்திலேயே வெற்றிகரமான ஐபிஎல் அணியாக ஜொலிக்க வைத்து சாதனை படைத்தவர். 2014 நடந்த ஐபிஎல் அணிகளுக்கான சாம்பியன்ஸ் T20 league கோப்பையையும் அவர் மும்பைக்காக வென்று கொடுத்துருக்காப்புல. 2013, 15, 17, 19, 20 என 5 ஃபைனலில் விளையாடி தோல்வியே சந்திக்காத ஒரே கேப்டனாக RohithSharma இருந்திருக்காப்புல. ஐபிஎல் தொடர்லையும் அதிகபட்ச ரன் அடித்த 3வது கேப்டன் அப்படிங்கிற பெருமையும் பெற்றிருக்காப்புல. இதில் முதல் இடத்துல இருக்கிறது விராட் கோலி 4994 ரன். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது தோனி, மகேந்திர சிங் தோனி 4660 ரன். மூணாவது இடத்துல RohithSharma 3986 ரன் அடித்து அந்த சாதனையை நிகழ்த்தியிருக்காப்புல. சரி, இப்போ எதுக்கு திடீர்னு இந்த தகவல் அப்படின்னா காரணம் இருக்குது. கடந்த சில வாரங்களுக்கு முன் குஜராத் அணியின் கேப்டனாக இருந்த பாண்டியாவை ட்ரேடிங் முறையில் மும்பை அணி 15 கோடி கொடுத்து வாங்கினாங்க. இதை ஈடுகட்டுற விதமாக கேமரூன் கிரீனை பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ்க்கு ட்ரேடு முறையில் கொடுத்தாங்க. இந்த நிலைமையில் மும்பை நிர்வாகம் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக 2024 முதல் ஹர்திக் பாண்டியா தங்களுடைய கேப்டனாக செயல்படுவார் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை மும்பை நிர்வாகம் அறிவிச்சிருக்கு. இதுக்கு காரணமாக கடந்த 2 ஐபிஎல் தொடரில் ரோஹித் கேப்டன்ஷிப்பில் நடந்த மோசமான தோல்விகள் தான் காரணம்னு சொல்லப்படுது. இதனால் ரோஹித் சர்மாவின் நிலை MumbaiIndians அணியில் என்ன அப்படிங்கிற கேள்விக்குறி எழுந்து வருது. பலரும் RohithSharma அணி மாறிடுவார்னு சொல்கிறாங்க. ஆனால் மாறுவதற்கான காலம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இதனால் RohithSharma மும்பை அணியிலேயே தொடர வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்காரு. புலியாக உலா வந்த மனுஷன் பூனையாக தொடர்வாரா அப்படிங்கிறதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். இது ரோஹித்தோட ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியையும் ரொம்பவே சோகத்தையும் உண்டு பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.